ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அரைக்கீரையில் சாம்பார் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம இதை க்ளீன் பண்ணி ஒரு கட்டு கீரையை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கு நம்ம 50 கிராம் துவரம் பருப்பு, இந்த 100 உலக்கில் பாதி உலக்கு 50 பருப்பு கழுவி ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். அதுக்கு கொஞ்சோண்டு புளி ஊற வச்சுருக்குறோம். அதுக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, இதை பொடிசாக கட் பண்ணிக்கிடுவோம். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. 1/4 மணி நேரத்தில் அதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு 3 விசில் விட்டுக்குருவோம். தக்காளிலாம் நம்ம கட் பண்ணியாச்சு, பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். கீரை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதுனால அதை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிடுவோம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். ஒரு பட்டை மிளகாய் கிள்ளி போட்டுக்கிடுவோம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்னா அதை போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்குவோம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. இல்லை இப்போ தக்காளி நம்ம பொடிசாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் போதும் கீரையை. அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டு இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வேக வச்சுக்கிடுவோம் சிம்மில் வச்சு. இந்த மாதிரி கொதி வர்றப்ப நம்ம சிம்மில் வச்சு மூடி வைக்கணும். கொதி வர்ற வரைக்கும் இருக்கணும். கீரை எப்பயுமே எல்லா கீரையுமே நம்ம போடுறப்ப தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும், அப்புறம் எல்லாமே சுருங்கிடும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் மூடி வச்சிட வேண்டியதான். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை லைட்டாக கடைஞ்சி விட்டுக்குவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, வெறும் மிளகா பொடி 1 ஸ்பூன், பெருங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் 1 ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு அரை ஸ்பூன் மண்டை வெல்லம். வெல்லம் உங்களுக்கு போடுவீங்கன்னா போட்டுக்கலாம். எங்கள் குடும்பத்தில் போடுறதுனால, சாம்பாரில் போடுறதுனால நாங்கள் கொஞ்சமாக போட்டிருக்கோம். நீங்கள் போட வேணாம்னா தவிர்த்துக்கலாம். கொஞ்சம் புளி தண்ணி, புளி இது கம்மியாக ஊற்றினாலே போதும் கீரை சாம்பாருக்கு. பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது லைட்டாக கடைஞ்சி விட்டாச்சு. லைட்டாக கலக்கி விட்டுட்டு இதில் நம்ம பருப்பை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதில் கழுவி ஊற்றிக்கலாம். நமக்கு அரைக்கீரை வந்து ரொம்ப சத்தானது. கால்சியம் சத்து நிறைய இருக்கிறது அரைக்கீரையில். முடி கொட்டாது அரைக்கீரை சாப்பிட்றதுனால. இதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஒவ்வொரு கீரையில் ஒவ்வொரு சத்து இருக்குன்னா அரைக்கீரையில் நிறைய சத்துக்கள் இருக்குது. அதனால் நம்ம ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை அரைக்கீரை சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சாம்பார் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். செஞ்சு பாருங்கள்.